பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நமது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், வலிமார்கள், சுஹதாக்கள் எல்லார் மீதும் உண்டாகட்டும். ஆமீன். மாஷா அல்லாஹ், ஒரு சமூக கட்டமைப்பு, ஒரு சமூக உருவாக்கம் என்பது அது ஒரு சில நாட்களிலோ அல்லது ஒரு சில வருடங்களிலோ அது ஏற்படுத்த முடியாது. ஒரு சமூகத்தை வலிமையாக, பலமாக, வலுவாக மாற்றணும் அப்படின்னா அதற்கு நீண்ட இலக்கு, தொடர் பயணம், கடின உழைப்பு, நேர்மறையான சிந்தனை அப்படிங்கிற ஆழமான கருத்தியலோடு நாங்க பயணிக்கணும். வெறுமன அறிவாளிகளை கொண்டு ஒரு சமூகத்தை கட்டமைக்க முடியாது. மாறாக சிந்திக்கக்கூடிய மக்களை வைத்துதான் ஒரு சமூகத்தை நம்மளால உருவாக்க முடியும். அப்படி சமூகத்தை நம்ம உருவாக்கும் போது அதற்கு சில பயிற்சி முறைகள் இருக்குது. எப்படி உருவாக்கணும், எந்த மனநிலைகள்ல உருவாக்கணும், எந்த கருத்துக்களை கொடுத்து உருவாக்கணும். வெறுமன உணர்ச்சி வசப்படுத்தக்கூடாது, அறிவு வசப்படுத்தணும். அல்லாஹ்விடத்துல மட்டும்தான் மனிதன் உணர்ச்சி வசப்படணும். சக மனிதர்கள்ட்ட நாம அறிவு வசப்படணும். நாலேஜபிள் கம்யூனிட்டியாக மாறணும். நிதானத்தை கடைபிடிக்கணும், பொறுமையை கடைபிடிக்கணும், சகிப்புத்தன்மையை கடைபிடிக்கணும். இப்படி ஒரு மனநிலைகளை மக்களுக்கு மத்தியில நம்ம ஏற்படுத்திக்கிட்டே இருக்கணும். அப்ப அதற்குண்டான சமூக மேம்பாட்டு பயிற்சி முறைகள் அப்படின்னா என்ன அப்படின்னா, சமூகத்தை கட்டமைச்சு அடுத்த ஜெனரேஷனை உருவாக்க முயற்சிக்கும் போது என்ன மெத்தடாலஜியில, எந்த மைண்ட் செட்ல, எந்த முறைகள்ல அவங்கள நாம உருவாக்கணும் அப்படிங்கறதான் இன்று இந்த கருத்தியலுடைய மிக முக்கியமான அம்சம். இப்படி சமூக மேம்பாட்டு பயிற்சி முறைகள்ல மிக முக்கியமானது ஒண்ணு என்னன்னா கற்றல். சமூகத்தை எப்பயுமே கற்கக்கூடிய மனநிலையை உருவாக்கி கொண்டே இருக்கணும். கற்றுக்கொள்ளணும், தெரிஞ்சுக்கணும், பயிற்சி எடுக்கணும், அறியணும் அப்படிங்கிற அந்த உணர்வுகளை, அந்த மனநிலைகளை மக்களுக்கு ஏற்படுத்தணும். அறியாத, பயிற்சி பெறாத, கற்பதற்கு முயற்சி செய்யாத சமூகத்தை வைத்து ஒரு சமூக கட்டமைப்பை ஏற்படுத்த முடியாது. எப்பயுமே ஒரு தேடுதல் இருந்து கொண்டே இருக்கணும். நான் நிறைய அறிஞ்சுக்கணும், நான் நிறைய கத்துக்கணும். ஹசரத் அபுல் ஹசன் அலி நத்வி ரஹ்மத்துல்லா அலைஹி அவங்க சொல்றாங்க, சமூக சீர்திருத்தவாதிகள், சமூகத்தை மேம்படுத்தணும்னு யோசிக்கக்கூடியவங்களுடைய மிக முக்கியமான ஒரு பகுதி கற்றல்.
சொல்லிட்டு அவங்க மிக அற்புதமா தன்னுடைய கிதாபான ரிஜால் அப்படிங்கிற கிதாபுல சொல்லுவாங்க, அப்துல் காதர் ஜைலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர் மிகப்பெரிய ஒரு சூஃபி, ஒரு பெரிய சீர்திருத்தவாதி. அவங்க காலத்துல அவர்களை போல ஒரு சீர்திருத்தம் செய்த ஒரு மிகப்பெரிய ஆளுமையை பார்க்க முடியாது. அவங்களுடைய பேச்சாற்றல், அவங்களுடைய கருத்துரைகள், அவங்களுடைய சிந்தனைகள் எல்லாம் பல ஆயிரம் பல லட்சம் மக்களை தீன் பக்கம், மார்க்கத்தின் பக்கம் அழைத்த மிகப்பெரிய ஆளுமை. அந்த ஆளுமை அடிக்கடி சொல்லுவாங்க, கற்பதை நிப்பாட்டாதீர்கள், கற்றுக்கொள்வதை நிப்பாட்டும் போது நாம் பலகீனம் அடைந்து விடுவோம். அப்ப எல்லா நிலையிலையுமே சமூகத்தை கற்கக்கூடியவர்களாக எப்பயுமே படித்துக்கொண்டு அந்த படிப்பினுடைய இணைப்புல இருக்கக்கூடியவங்களாக உருவாக்கணும். இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், படியுங்கள், உங்களுடைய படைத்த இறைவன் அல்லாஹுடைய பெயரை சொல்லி படியுங்கள் என்று குர்ஆன் நமக்கு சொல்லிக் கொடுக்குது. தலபுல் இல்மு ஃபரீலத்துன் அலா குல்லி முஸ்லிம், கல்வியை கற்பது கட்டாய கடமை, ஆணுக்கும் பெண்ணுக்கும் கல்வியை கற்பது கட்டாய கடமை என்று ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படிப்பை பற்றி மிக அற்புதமாக சொல்றாங்க. சாப்பாட்டில் நஞ்சு கொடுத்து அவரை கொலை செய்யும்படி படித்துக் கொண்டே இருந்தார் அரிஸ்டாட்டில். இது போன்ற பல சிந்தனைவாதிகள், பல எழுத்தாளர்கள். அண்ணா அவர்கள் தன்னுடைய ஆபரேஷனை கூட இன்னைக்கு வைக்காதீங்க, நாளைக்கு வைங்க, ஏன்னா நான் ஒரு புத்தகம் படிக்கிறேன், படிச்சு முடிச்சுட்டு எனக்கு ஆபரேஷன் பண்ணுங்கன்னு அறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னார்கள். பகத்சிங் தூக்கு மேடையில அந்த தூக்கு கயிறை தலையில மாற்ற வரைக்கும் படித்துக் கொண்டே இருந்தார். உமர் முக்தார் அவர்கள் தன் தூக்கு கயிறை தன் உதடுகளால் முத்தம் கொடுத்தார். அந்த முத்தம் தன் தூக்கு கயிறை தன் உதடுகளால் முத்தம் கொடுக்கும் வரை படித்துக் கொண்டே இருந்தார். படி, நன்றாக படி, படிப்பதை கொண்டே இந்த பாராள முடியும் என்று படித்து படித்து சொன்னவர் நம்முடைய முன்னாள் பிரதமர் டாக்டர் APJ Abdul Kalam அவர்கள். இப்படி நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் படித்து படித்து பெரும் சாதனைகளை செய்தார்கள். அந்த படிக்கிற சிந்தனையை, கற்றல் சிந்தனையை நாம் சமூகத்துக்கு விதைத்துக் கொண்டே இருக்க வேண்டும், சொல்லிக்கொண்டே இருக்கணும். எத்தனை வயசானாலும் படிச்சுக்கிட்டே இருக்கணும். மாசத்துக்கு ஒரு புத்தகம், ரெண்டு புத்தகம், இதை நம்ம வீடுகள்ல பழக்கக்கூடிய வீடுகள்ல இதை பழக்கமாக கொண்டு வரணும். நம்ம எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கொண்டு வர்றதுக்கு முயற்சிக்கணும். என்ன செய்யணும்? திரும்ப திரும்ப நம்ம புத்தகம் படிக்கக்கூடிய கற்றலுடைய தன்மையை ஏற்படுத்தி கொண்டே இருக்கணும். அப்ப ஒரு சமூக மேம்பாட்டு பயிற்சி முறைகள்ல மிக முக்கியமான முதல் பகுதி அப்படிங்கிறது கற்றல். அந்த கற்றல் வந்து கற்றல் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கோ அந்த அளவுக்கு சமூகம் வலுவாக மாறும். சோ சமூக மேம்பாட்டினுடைய முதல் பயிற்சி நிலை வந்து கற்றல் தான். ரெண்டாவது கற்பித்தல். மக்களுக்கு அதை கொண்டு போய் சேர்க்கணும். மக்கள்கிட்ட என்ன படித்தோமோ என்ன விளங்கிக்கிட்டோமோ அதை மக்கள்கிட்ட ஷேர் பண்ணணும். ஃபதக்கிர் ஃபைன்ன திக்ரா தன்ஃபவுல் முஃமினீன். மனிதர்களுக்கு நலவுகளை எடுத்து வையுங்கள், ஞாபகம் ஊட்டுங்கள், அவர்கள் நலன்கள் பெறும் வரை, அவர்கள் விளங்கும் வரை, அவர்கள் புரியும் வரை, அவர்கள் பயனடையும் வரை மக்களுக்கு சொல்லிக்கொண்டே இருங்க. மக்களுக்கு பேசுறத, மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கறத, மக்களை சிந்திக்க தூண்டுறத நிப்பாட்டக்கூடாது. மக்கள் ஏற்றுக்கொண்டாங்க, ஏற்றுக்கொள்ள, புரிஞ்சுக்கிட்டாங்க, புரிஞ்சுக்கல, நம்ம கூட வர்றாங்க, வரல, எதை பத்தியும் கவலைப்படக்கூடாது. இன்னமா அலைக்கல் பலா அலைனல் ஹிசாப். நம்முடைய வேலை எத்தி வைப்பது. வெற்றி தோல்வியை அல்லாஹ்வுடைய கையில இருக்குது. நம்ம வெற்றி தோல்வியை உருவாக்க முடியாது, அல்லாஹ் தான் உருவாக்க முடியும். வெற்றி தோல்வியை அவன் தான் உருவாக்கணும். ஆனா சொல்ற வேலை நம்ம வேலை, சொல்லிக்கிட்டே இருக்கணும், சொல்லிக்கிட்டே இருக்கணும். மக்களுக்கு வந்து இந்த கற்பித்தலை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமா. உங்கள மிகச்சிறந்தவர்கள் குர்ஆனை தானும் கற்று மற்றவர்களுக்கு சொல்லக்கூடியவர்கள், மிகச்சிறந்த மக்கள் அவங்க. இப்ப கற்பித்தல் என்பது மார்க்கத்தினுடைய மிக முக்கியமான ஒரு பகுதி. மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கிறது, மக்களை தொடர்ந்து பேசுறது, ஊர் ஊர்கள்ல பெண்களுக்கு தனியா, வாலிபர்களுக்கு தனியா, பிசினஸ் மேனுக்கு தனியா, கல்வியாளர்களுக்கு தனியா, முதியவர்களுக்கு தனியா விழிப்புணர்வு நிகழ்வுகளை நடத்தி கொண்டே இருக்கணும். நீங்க பேசிக்கிட்டே இருங்க. பாசிட்டிவா நீங்க பேச பேச, நலவுகளை பேச பேச, மக்களுக்கு சிந்தனை மாற்றத்தை ஏற்படுத்த ஏற்படுத்த உலகத்தில் பெரும் எழுச்சி ஏற்படும். தீமைகள் தன்னுடைய இலக்கை, தன்னுடைய வீரியத்தை குறைத்துக்கும். தீமைகள் வந்து நிச்சயமாக வெற்றி பெற முடியாது. நன்மைகள் மிகைக்கும் போது தீமைகள் அழிந்து போயிடும், தீமைகள் விழுந்து போயிடும். ஆனா இங்க நன்மைகள் மிகைக்குதா அப்படிங்கிறது மிக முக்கியமானது. நன்மையான விஷயங்களை வீடுகள்ல அதிகப்படுத்தணும். என் புள்ள பேச்ச கேட்க மாட்டேங்கிறான், என் கணவர் பேச்ச கேட்க மாட்டேங்கிறார், என் மனைவி பேச்ச கேட்க மாட்டேங்கிறாங்க சொல்லக்கூடாது. அவங்கள்ட்ட பேசணும், திரும்ப பேசணும், திரும்ப பேசணும். எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பேசிக்கிட்டே இருக்கணும். நம்மளை எதிர்த்தாலும் சரி, நம்மளை திட்டினாலும் சரி, நம்மளை அசிங்கமா நினைச்சாலும் சரி, நன்மையை ஏவுவதை, நலவுகளை சொல்வதை, மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுப்பதை, கற்பித்தலை நிப்பாட்டவே கூடாது. கொடுத்துக்கிட்டே இருக்கணும். சமூக மேம்பாட்டுக்கான இரண்டாவது மிக முக்கியமான பயிற்சி முறை கற்பித்தல். மூணாவது என்னன்னா பக்குவப்படுத்துதல். இது மிக முக்கியமான பாடம். இந்த பக்குவப்படுத்துதல், பண்படுத்துதல், கற்றல், கற்பித்தல், பண்படுத்துதல். இந்த பண்படுத்துதல் அப்படிங்கிறது தான் சமூக மேம்பாட்டினுடைய மிக முக்கியமான பகுதி.
ஏன்னா மக்களை நீங்க பண்படுத்தாம, ஒழுக்கமானவர்களாக மாற்றாம, அன்பாளர்களாக மாற்றாம, பொறுமையாளர்களாக மாற்றாம, சகிப்புத்தன்மையை கொடுக்காம சமூக மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது. ஒரு மனிதனுக்கு ஹிதாயத் எப்ப கிடைக்கும்னா அவனுடைய அகலாக்க வச்சுதான் கிடைக்கும். அவன் அறிவு வச்சு கிடைக்காது. அறிவென்பது ஒரு பகுதி, அகலாக்கு தான் மூலக்கூறு. அகலாக் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு இவ்வளவு பெரிய ஒரு கட்டமைப்பை அல்லாஹ் தஆலா ஒரு நசீபை கொடுத்தானா காரணம் அஹ்லாக். தன் வாழ்க்கைய நேர்மையாக, ஒழுக்கமாக, அன்பாக, பொறுமையாக, மன்னிக்கக்கூடியவர்களாக தன் வாழ்க்கையை அவர்கள் மாற்றிக்கொண்டார்கள். இந்த அஹ்லாக்குகள் ஒரு மனிதனுக்கு கிடைக்கும் போது அவனுக்கு எல்லா விதமான உதவிகளும் கிடைச்சிடும். இன்னைக்கு சமூகத்தினுடைய பெரும் பலகீனம் பக்குவப்படுத்துதல் இல்லை. இங்க அறிவு இருக்கும், பெரிய நாலேஜ் இருக்கும், பெரிய காசு பணம் இருக்கும், ஆனா மக்களுக்குள்ள இணைப்பு இருக்காது, அன்பு இருக்காது, நேசம் இருக்காது, மன்னித்தல் இருக்காது. இங்க ஒருபோதும் எதையுமே கட்டமைக்க முடியாது. கட்டுப்பாடு இருக்கு, சுய கட்டுப்பாடு இருக்காது. இன்னைக்கு தப்பு செய்யறவங்க தப்பு செய்யறான், ஒரு தீமையில இருக்கிறான், பாத்தியில வளர்க்கிறான், ஆனா அவன் கட்டுப்பாடோடு இருக்கிறான். ஒரு திருடன் திருட்டு பைய திருடுறான், ஆனா திருடுதல அவன் ஒரு நேர்மையை கடைபிடிக்கிறான். பண்றது மிகப்பெரிய பாத்தில், ஆனா அதுல ஒரு கட்டுப்பாடை கொண்டு வர்றான். ஆனா நாம ஹக்குல இருக்கிறோம், உண்மையில இருக்கிறோம், ஆனா நம்மள்ட்ட கட்டுப்பாடு கிடையாது, நம்மள்ட்ட ஒழுக்கம் கிடையாது, நம்மள்ட்ட நேர்மை கிடையாது, சுய விழிப்புணர்வு கிடையாது, சுய ஆய்வு கிடையாது. எப்படி நம்ம ஜெயிக்க முடியும்? ஜெயிக்க முடியாது. சமூகத்தை கட்டமைக்கணும்னா மூணாவது மிக முக்கியமானது பக்குவப்படுத்துதல், பண்படுத்துதல். அல்லாஹ் குர்ஆன்ல மிக அற்புதமா சொல்லுவான், யுமா ரஹ்மத்தி மினல்லாஹி லின்தலஹும் வலவ் குன்த ஃபல்லன் கலீலல் கல்பி லன்ஃபல்லு மின் ஹவுலிக் ஃபஅஃபு அன்ஹும் வஸ்தக்ஃபிர் லஹும் வஷாவிர்ஹும் ஃபில் அம்ர். நபியே, மக்கள் உங்களை நேசிக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, நீங்க மக்கள்கிட்ட அன்பா நடந்துக்கிறீங்க, மக்களை மன்னிச்சிடுறீங்க, மக்களுக்காக துவா செய்யறீங்க, தெரியும் அந்த மக்கள்கிட்டயே பேசுறீங்க, அதனாலதான் நீங்க வெற்றி பெற்றீங்க. அல்லாஹ் சர்டிபிகேட் கொடுக்குறான். அப்ப மூணாவதாக சமூகத்தை டெவலப் பண்ணணும், குடும்பத்தை, நிறுவனத்தை, இன்ஸ்டிடியூஷனை டெவலப் பண்ணணும்னா மூணாவது நம்ம செய்ய வேண்டியது பக்குவப்படுத்துதல். எவ்வளவு முடியுமோ சமூகத்தை அவ்வளவு பக்குவப்படுத்தணும், நிதானப்படுத்தணும், பொறுமைப்படுத்தணும், உணர்ச்சி வசப்பட வைக்கக்கூடாது, கோவப்படக்கூடாது, எரிஞ்சு விழக்கூடாது, பொறாமை வரக்கூடாது. பாவங்கள் செய்யாத சமூகத்தை வைத்துதான் மாற்றங்களை ஏற்படுத்த முடியும். பாவங்கள் செய்யக்கூடிய சமூகங்களை வைத்து ஒருபோதும் எழுச்சியை ஏற்படுத்தவே முடியாது. அல்லாமா உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன் மக்கள், தன் தளபதிகளுக்கு சொல்லுவாங்க, நான் பாவிகளை பார்த்து ஒருபோதும் நான் பயப்படவில்லை, நான் பயப்படுவதெல்லாம் தன் எங்க கூட நம்ம கூட இருக்கக்கூடிய நான் எதிரிகளை பார்த்து ஒருபோதும் பயப்படவில்லை, நான் எதிரிகளை பார்த்து பயப்படவே மாட்டேன், நான் பயப்படுறதெல்லாம் நம்ம கூட இருக்கிற பாவங்கள் செய்யக்கூடிய உலக இன்பங்கள்ல மூழ்கக்கூடிய மக்களை வச்சுதான் நான் பயப்படுறேன்னு சொன்னாங்க.
அதனால எப்பயுமே சமுதாயத்தை பக்குவப்படுத்த முயற்சிக்கணும். இது மூணாவது. நாலாவது சீர்படுத்தணும். சீர்படுத்துதல் அப்படின்னா என்னன்னா, எதை பக்குவமாக சொன்னமோ அதை வாழ்க்கையில அமல்படுத்த வைக்கணும். மக்களுக்கு உபதேசம் செய்யறது பிரீச்சிங். பக்குவப்படுத்துதல்ங்கிறது பிரீச்சிங், சொல்றது. நீ பொறுமையா இரு, பாவம் செய்யாத, நிதானமா இரு, மக்களை மன்னிச்சிரு, அன்பாக பேசுன்னு சொல்றது. சீர்படுத்துதல் அப்படிங்கிறது அதை செயல்முறைப்படுத்தி கொண்டு வர்றது. ஒரு மஷூரா நடக்குதுன்னா எப்படி நடக்கணும், ஒருத்தவனுடைய கருத்தை எப்படி மதிக்கணும் சொல்லிக் கொடுக்கணும், அதை வாழ்க்கையில அமல் செய்ய வைக்கணும். மனைவிட்ட எப்படி நடக்கணும், குழந்தைகள்கிட்ட எப்படி நடக்கணும், அத்தா அம்மாட்ட எப்படி நடக்கணும், யாருடைய குறைகளையும் பார்க்க கூடாது. இந்த குறைகளுக்கு பின்னால போற யாருக்கும் நல்ல மவுத்து வந்ததாக சரித்திரம் இல்லை. தேவையில்லாம பேஸ்புக்ல எழுதுறது, வாட்ஸ்அப்ல எழுதுறது, எல்லாத்துக்கும் கருத்து எழுதுறது, இதெல்லாம் தேவையா? தேவையில்லை. யார் எதை பண்ணாலும் பேஸ்புக்ல ஒரு கருத்து எழுதுறது, ஒரு கருத்து கமெண்ட் போடுறது, முதல்ல இதை நிப்பாட்டணும். வெறுமனை எழுதுறதை கொண்டு, வெறுமனை கருத்து சொல்றதை கொண்டெல்லாம் இங்க மாத்த முடியாது. 100 பேர் கருத்து சொல்லிக்கிட்டே இருக்கிறான். நம்ம எப்படி இதை செயல்முறைப்படுத்த போறோம்? கருத்து சுதந்திரம் அவசியமானதுதான், தேவைதான், சொல்லணும். ஆனா எப்படி சொல்லணும், அதை என்ன முறையில எடுத்து வைக்கணும்? இங்க பேஸ்புக்ல வாட்ஸ்அப்ல எதையாவது ஒண்ணு எழுதணும்னு மனசு என்ன செஞ்சிருச்சுன்னா, ஓகே நான் சாதிச்சுட்டேன், நான் ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சுட்டேன் அப்படின்னு மனசு அடங்கிருது. அப்படி அடங்கக்கூடாது. அதை எப்படி மாத்தணும், அதை எப்படி சரி செய்யணும்? எங்க ஊர்ல இளைஞர்கள் ட்ரக்ஸ் பயன்படுத்துறான் அப்படின்னு என்ன செய்யறது? பேஸ்புக்ல வாட்ஸ்அப்ல இவங்க எல்லாம் எப்படி பண்றான் அப்படி பண்றான் எழுதி விட்டுறது. மாறாக எத்தனை மஸ்ஜிதுகள் நம்ம போயிருக்கிறோம், எத்தனை இளைஞர்களை சந்திச்சிருக்கிறோம். நம்ம ஊர்ல வீக்லி வாராந்திர வகுப்புகளை வாலிபர்களுக்காக ஆரம்பிச்சோமா, அவங்களுக்கு அடிப்படை இல்ம கொடுத்தோமா, அவங்கள சந்திச்சு மக்களோட மக்களாக இணைச்சோமா? இதெல்லாம் பண்ண மாட்டேங்கிறோம். சீர்படுத்துதல் மிக முக்கியமானது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெறுமனே பிரீச் பண்ணல, செயல்பட்டான். களத்துக்கு போனாங்க, மக்களை சந்திச்சாங்க, ஊரு ஊரா போனாங்க, வீடு வீடா போனாங்க. அபூஜஹலுடைய வீட்டுக்கு 70 தடவை போயிருக்கிறாங்க. இப்ப சீர்திருத்தம்ங்கிறது செயல்பாட்டின் மூலமாக களத்துக்கு போனாதான் ஏற்படுத்த முடியும். ஒன்று கற்றல், கற்பித்தல், பண்படுத்துதல், சீர்படுத்துதல். நாலாவது அஞ்சாவது மேம்படுத்துதல். சமூகத்தை எப்பயுமே அப்டேட்டா வச்சுக்கணும். சமய அறிவோடு சமகால அறிவை சமூகத்துக்கு பேசிக்கிட்டே இருக்கணும். அபுல் ஹசன் நத்வி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, மக்களுக்கு மத்தியில சீர்திருத்தம் செய்யக்கூடியவங்க எல்லா விதமான அறிவையும் பெற்றவர்களாக இருக்கணும். இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, மக்களை சீர்திருத்தக்கூடியவங்க அல் இல்மு இல்முல் ஹால், அன்றைய கால சூழ்நிலையில எது கல்வின்னு சொல்லப்படுதோ, எது பிரபலியமாக பேசப்படக்கூடிய கல்வியாக இருக்கும், நாலேஜாக இருக்கும், அந்த நாலேஜை கற்றறிந்தவராக இருக்கணும். இப்ப இன்னைக்கு ஏஐ டெக்னாலஜி இருக்குதா, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இதை பத்தி நாலேஜ் நமக்கு இருக்கணும். அது எப்படி மனிதர்களை இயக்குது. இன்னைக்கு பயோடெக்னாலஜி, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இந்த உலகத்தை நிர்வகிக்குதுன்னா இந்த நாலேஜ் என்ன சொல்ல வருது, இதுல இருந்து மக்களை எப்படி பாதுகாக்கணும், இந்த அறிவு சமூகத்தை சீர்படுத்தக்கூடிய மக்களுக்கு மனதில கொண்டு வரணும்.
அப்ப அஞ்சாவது மிக முக்கியமானது மேம்படுத்துதல். ரொம்ப ரொம்ப தேவை. மாற்றம் என்பது தேவையில்லை. சமூகத்தை நல்லா விளங்கிக்கணும். We no need changes. ஏன்னா தீனுங்கிறது பரிபூர்ணம் ஆயிருச்சு. அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வஅத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா. தீன் பரிபூர்ணமாக முழுமையாயிருச்சு. இனிமேல் யாரும் வந்து தீனுக்குள்ள புதுசா ஒன்ன சொல்லி கொடுக்கணும், அதை டெவலப் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஆனா அப்கிரேட், மேம்படுத்துதல் அப்படிங்கிறது ஒவ்வொரு நிமிடத்திலும் இருக்கணும். மேம்பாடுங்கிறது மிக அவசியமானது. மேம்படுத்த மேம்படுத்த தான் நாம சமூகத்தை பாதுகாக்க முடியும். நம்ம மேம்படலைன்னா பாதுகாக்க முடியாது. கடந்த 300 வருஷமா நம்ம பின்தங்கி போனதனுடைய காரணம் என்ன? இஸ்லாமிய சமூகம் பின்தங்கி போனதனுடைய காரணம் என்ன அப்படின்னா ரெண்டு காரணங்கள் ஆய்வுகள் சொல்லுது. ஒன்று, அல்லாஹுடைய தொடர்பை நம்ம இழந்து, ரெண்டாவது சமநிலையான வளர்ச்சியிலிருந்து பின்தங்கிட்டோம். சமநிலையான வளர்ச்சி பலகீனம் அடைஞ்சிருச்சு. ரெண்டாவது, சமநிலையான வளர்ச்சி நம்மள்ட்ட கிடையாது. ஆன்மீகத்துக்குள்ள போனா சமூகத்தை விட்டுறோம், சமூகத்துக்குள்ள போனா பொருளாதாரத்தை விட்டுறோம், பொருளாதாரத்துக்கு போனா கல்வியை விட்டுறோம், கல்வி படிக்கணும், டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும்னு போனா அடிப்படை தீன், குர்ஆன், மார்க்கத்தை, ஷரியத்தை விட்டுறோம். எதையாவது ஒன்ன புடிச்சுக்கிட்டு எதையாவது ஒன்ன விட்டுறோம். அப்படி ஒரு வளர்ச்சி ஏற்படுத்த முடியாது. மேம்படுத்துதல் அப்படின்னா சமநிலையான வளர்ச்சி ஏற்படுத்தணும். ஒரு மரம் இருக்குன்னா அந்த மரத்தினுடைய வேரும் தேவை, தண்டும் தேவை, கிளைகளும் தேவை, பழங்களும் தேவை. எனக்கு பழம் மட்டும்தான் வேணும், மரம் தேவையில்லை சொல்ல முடியாது. எனக்கு வேர் மட்டும் போதும், கிளை தேவையில்லை சொல்ல முடியாது. அது மரமாக கருதப்படாது. இஸ்லாம் என்பது ஒரு சமநிலையான மார்க்கம். வலா துக்ஸிருல் மீசான், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், you do not break the balance system. நீ பேலன்ஸை உடைக்காதங்கிறான். இப்ப அஞ்சாவது மேம்படுத்துதல், அதன் மீது ரொம்ப கவனம் செலுத்தணும். அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கணும். காலத்திற்கு தகுந்தா போல் நம்ம அப்டேட் ஆகணும். இஸ்லாமிய மார்க்கம் என்பது எந்த நவீனத்துக்குள்ளேயும் மாட்டாது. எல்லா நவீனத்துவத்தையும் தனக்கு சாதகமாக அறிவால், சிந்தனையால், ஆற்றலால் எல்லாத்துலையும் தன்னை மேம்படுத்திக்க முயற்சிக்கும். அதான் மார்க்கம், இஸ்லாமிய மார்க்கம். அதனாலதான் 1447 வருஷமா நிக்கிறோம். இஸ்லாத்தை பின்பற்றக்கூடிய மக்கள் நாம பலகீனம் அடைஞ்சிட்டோமே தவிர மார்க்கம் பலகீனம் அடையல, குர்ஆன் பலகீனம் அடையல, ஹதீஸ் பலகீனம் அடையல, அது அப்படியே தான் இருக்குது. அதை பின்பற்றக்கூடிய நாம பலகீனம் அடைஞ்சிட்டோம். ஏன்? நாம கற்றுக்கொள்ளவும் இல்லை, அதை மக்கள்கிட்ட சொல்லவும் இல்லை, அதை வாழ்க்கையில அமல்படுத்தவும் இல்லை. அதனால பலகீனம் அடைஞ்சிட்டோம். மார்க்கம் ஒருபோதும் பலகீனம் அடையாது, குர்ஆன் ஒருபோதும் பலகீனம் அடையாது. அதை பின்பற்றக்கூடிய நாம தான் பலகீனம் அடைஞ்சிட்டோம். ஏன்? நம்ம அப்டேட்டடா இல்ல, பேலன்ஸ்டா இல்ல, சமநிலை வளர்ச்சியை பின்பற்றல. ஆறாவது சமூக மேம்பாட்டு பயிற்சி முறைகள்ல ஆறாவது மிக முக்கியமான விஷயம் பாதுகாத்தல்.
ஒன்றை உருவாக்குறது பெருசு இல்ல, அதை பாதுகாக்கணும், அதை பாதுகாத்துக்கிட்டே வரணும். பல்தக்கும் மின்கும் உம்மத்து யதுஊன இலல் கைர் வ யஅமுருன பில் மஅரூஃபி வ யன்ஹவுன அனில் முன்கர். உங்கள மிகச்சிறந்தவர்கள், உங்கள வந்து ஒரு கூட்டம் இருக்கட்டும், அவர்கள் நன்மையை ஏவட்டும், தீமையை தடுக்கட்டும். பாதுகாக்கணும். உருவாக்குனதை பாதுகாக்கணும், உருவாக்குனதை டெவலப் பண்ணணும், உருவாக்குனதை மக்கள்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கணும், பாதுகாக்கணும். அப்ப கற்றல், கற்பித்தல், பண்படுத்துதல், சீர்படுத்துதல், மேம்படுத்துதல், பாதுகாத்தல், இந்த 6 விஷயங்கள் தான் ஒரு சமூக மேம்பாட்டு பயிற்சி முறைகளுக்கு மிக முக்கியமான அம்சங்கள். இத குர்ஆனுடைய, ஹதீஸினுடைய, முன்னோர்களுடைய வரலாற்று தியாகங்கள்ல இருந்து எடுத்து நம்ம உங்களுக்கு சொல்றோம். இது ஆழமா மனசுல கொண்டு வந்து இந்த ஆறையும் நம்முடைய வாழ்க்கையில பின்பற்றி நம்முடைய மனைவி மக்கள், நம்முடைய குழந்தைகள், நம்முடைய உறவுகள், நம்முடைய நண்பர்கள், நம்முடைய வருங்கால சந்ததிகள், நம்முடைய மஹல்லாக்கள் பேசணும். சிந்தனை ரீதியா பேசுங்க, வெறுமனே இன்ஃபர்மேஷனா பேசாதீங்க, மோட்டிவேஷனலா மட்டும் பேசாதீங்க, டிசிப்ளினா பேசுங்க, கன்சிஸ்டன்சியா பேச, தொடர்படியா பேசுங்க. எந்த பேசினாலும் அல்லாஹ்வை, ரசூல, குர்ஆனை ஞாபகப்படுத்தி பேசுங்க. அப்ப அந்த பேச்சுல ரூஹானியத்து இருக்கும், உயிர் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சமூக கட்டமைப்பை உருவாக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் நம்முடைய பெண்களுக்கும் நம்முடைய வருங்கால சந்ததிகளுக்கும் அளிப்பானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.